السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் என அத்தனை நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இங்கு ஜும்ஆவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானுவின் பேரருளால் ரஜப் மாதத்தினுடைய முதலாவது வாரத்திலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். மேலும் ஒரு அமைதியான, அழகான, நல்ல எதிர்பார்ப்புகளை முன்னோக்கி புத்தாண்டையும் முன்னோக்கி நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா காலத்தை தான் படைத்ததாகவும், காலம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும், காலத்தை தான் தனக்கு தோன்றியது போல் சுழற்றுவதாக குர்ஆனில் அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். காலத்தை, நேரத்தை வல்ல ரஹ்மான் படைத்திருக்கின்றான். வல்ல ரஹ்மான் அந்த காலத்தை தனக்கு தோன்றியவாறு, தனக்கு பிடித்ததாய், தான் நினைத்தவாறு காலத்தை சுழற்றுகிறான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகின்றார். மேலும் நேர மேலாண்மை குறித்து, நேரத்தை நாம் எப்படி செலவிட வேண்டும், நேரங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அல்லாஹு தஆலா காலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக குர்ஆனிலே பேசுகின்றான். மேலும் காலத்தினுடைய சுழற்சி தன்னுடைய கையில் இருக்கின்றது என்று பதிவு செய்கின்றான். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது நரகவாசிகளை முன்னோக்கி அல்லாஹு தஆலா கேட்பான், கம் லபிஸ்தும் ஃபில் அர்து அதத சினீன், உலகத்திலே நீங்கள் எத்தனை ஆண்டு தங்கினீர்கள், எத்தனை ஆண்டு உலகத்திலே உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தீர்கள் என்று அல்லாஹு தஆலா நரகவாசிகளை முன்னோக்கி அல்லாஹு தஆலா கேட்பான். அப்பொழுது அவர்களுடைய பதிலாக இவ்வாறாக இருக்கும், காலு லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌமின், ஒரு நாள் அல்லது ஒரு நாளுக்கும் மிகவும் குறைவான நாட்கள் தான் உலகிலே நாங்கள் தங்கினோம் என்று நரகவாசிகள் அல்லாஹு தாலாவுடைய அந்த கேள்விக்கு பதில் கூறுவார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹு தாலா பேசுகின்றார். ஆக இந்த உலகத்தினுடைய நேரத்தினுடைய எண்ணிக்கை இறைவனுடைய கண்ணோட்டத்தில் மிகவும் குறுகியது. நமக்கே தோன்றுகிறது அல்லவா, இப்போதான் இந்த ரமஜான் போச்சு, இப்போதான் இந்த பக்ரீத்து போச்சு, இப்போதான் இந்த புத்தாண்டு போனது, அதற்குள்ளாக அடுத்த புத்தாண்டு வந்து விட்டது. 2025ஆம் ஆண்டு மிகவும் மின்னல் வேகத்தில் கடந்து விட்டதாய் நமக்கே தோன்றுகின்ற பொழுது இறைவன் பேசுகின்றான். நரகவாசிகள் உலகத்தினுடைய நாட்களை குறித்து சொல்வார்களாம், அவர்கள் இந்த உலகத்தில் எத்தனை ஆண்டு வாழ்ந்தார்களோ, ஏறத்தாழ ஒரு 80 100 ஆண்டுகளோ அதிகபட்சமாக நாம் வைத்துக் கொண்டால் கூட அல்லாஹ் தாலாவுடைய அந்த கேள்விக்கு அவர்கள் பதில் கூறுவது ஒரு நாள் அல்லது ஒரு நாளுக்கும் மிக குறைவான நாட்கள் தான் உலகத்திலே நாங்கள் வாழ்ந்தோம் என்று மனிதர்கள் பதில் கூறுவார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. ஆக இந்த உலகத்தினுடைய நாட்களையும் நேரத்தையும் அல்லாஹு தாலாவுடைய கண்ணோட்டத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் வேகமாக சுழலக்கூடியதாகவும் மிகவும் வேகமாக மாறக்கூடியதாகவும் இறைவன் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே நேரத்தை வைத்திருக்கின்றார். அந்த அடிப்படையிலே பார்த்திருக்கின்ற பொழுது உலகத்தை படைக்கின்ற பொழுது, இந்த பிரபஞ்சத்தை ஏற்படுத்துகின்ற பொழுது அல்லாஹு தாலா குர்ஆனிலே பேசுகின்றார், இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர். அல்லாஹு தாலாவிடத்தில் உலகத்தை படைத்த அந்த நாளிலிருந்து அந்த நேரத்திலிருந்து மாதங்களுடைய எண்ணிக்கை அல்லாஹு தாலாவிடத்தில் மாதத்தினுடைய எண்ணிக்கை 12 மாதங்களாக இருந்தது என்று குர்ஆன் பேசுகின்றது. எப்பொழுது அல்லாஹு தாலா எப்பொழுது உலகத்தை படைத்தானோ, எப்பொழுது இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தினானோ, அப்பொழுதிருந்து அல்லாஹு தாலாவிடத்தில் இந்த மாதங்களுடைய எண்ணிக்கை 12ஆக இருந்தது. அதை தொடர்ந்து பேசுகின்ற இறைவன் வமின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் என்று பேசுகின்றார். அந்த ஒட்டுமொத்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் ஆக சிறந்ததாக, கண்ணியத்திற்குரியதாக, மரியாதைக்குரிய மாதங்களாக அல்லாஹு தாலா 4 மாதங்களை குறித்து பேசுகின்றார். குர்ஆனிலே அந்த 4 மாதங்கள் என்று மட்டுமே அல்லாஹு தாலா பேசியிருக்கின்றார். அது எந்த 4 மாதம் என்று அல்லாஹு தாலா ஹதீஸ் மூலமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக உம்மத்தார்களுக்கு கற்பிக்கின்றான். இந்த கண்ணியமான 4 மாதங்கள் எது? போர் செய்யக்கூடாது, எந்த ஒரு தவறுதலான காரியம் ஈடுபடக்கூடாது, மிகவும் கண்ணியமாக கருதப்படக்கூடிய, அதிக அதிகமாக அமல் செய்யக்கூடிய, அதிக அதிகமாக நன்மை செய்யக்கூடிய, பாவங்களை விட்டும் முற்றிலும் தவிர்ந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். இந்த 4 மாதங்கள் என்ன மாதம்? தொடர்படியாக வரக்கூடிய துல்கஅதாவினுடைய மாதம், அதை தொடர்ந்து துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதம், அதை தொடர்ந்து புத்தாண்டாக, இஸ்லாமிய புத்தாண்டாக புதிய மாதமாக கணக்கிடப்படக்கூடிய முஹர்ரமினுடைய மாதம், தொடர்படியாக வரக்கூடிய இந்த 3 மாதங்கள், அதை தொடர்ந்து இறுதியாக வரக்கூடிய ரஜபினுடைய மாதம். மொத்தம் 4 மாதங்கள் அல்லாஹ் தஆலா கண்ணியமான மாதமாக, சிறப்பான நன்மை செய்வதற்கு தோதுவான மாதங்களாக இறைவன் பேசுகின்றான். துல்காதாவினுடைய மாதம், துல் ஹிஜ்ஜாவினுடைய மாதம், முஹர்ரமுல் ஹராம் என்று முஹர்ரமுடைய அந்த மாதம், அடுத்ததாக ரஜபினுடைய மாதம், நாம் எந்த மாதத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றோமோ அப்படிப்பட்ட அந்த மாதம் மிகவும் சிறப்புக்குரிய மாதம் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பேசுகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே இந்த மாதங்கள் குறித்து நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த ரஜபினுடைய மாதத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், ரஜபு குறித்து நாம் என்னென்னவெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வரலாற்று பின்னணியின் மூலமாக ரஜபை நாம் அறிந்து கொள்ளலாம். அறிந்து கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் மாதத்தை குறித்து பேசுகின்ற பொழுது குறிப்பாக இந்த வார்த்தையை கூறுவார்கள், ரஜபுல் முவர் என்று குறிப்பிடுவார்கள். முதர் என்று சொல்லப்படக்கூடிய அரபு கோத்திரத்தினுடைய ரஜபு மாதம் என்று சொல்லுவார்கள். இதற்கு பின்னணி காரணத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சற்று பின்னோக்கி வரலாறு ரீதியாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அன்றிருந்த அறியாமை காலத்து அரபுகள், அரபு கோத்திரங்கள் ரஜபனுடைய மாதத்தில் அல்லாஹு தஆலா போர் செய்யக்கூடாது, எந்த தவறான காரியங்களும் ஈடுபடக்கூடாது என்று தடை ஏற்படுத்தியிருந்தார். கண்ணியமான மாதம், இந்த ஹுரூம் என்ற வார்த்தைக்கு கண்ணியம் என்று நாம் அர்த்தம் கொள்ளலாம். ஹராம் தடை செய்யப்பட்டது, போர் செய்வதற்கும் ஹராமான காரியங்களுக்கு, ஹராமான காரியங்களை செய்வதை விட்டும் தடுக்கப்பட்ட மாதம் என்று அந்த ஹுரூம் என்ற அரபு வார்த்தைக்கு நாம் பொருள் கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில், ரஜபினுடைய மாதத்தில் மட்டுமல்லாமல் அதை பின்தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதங்களிலும் ஹராமாக்கப்பட்டது என்னவென்று சொன்னால், தவறான காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பதும் போர்களில் ஈடுபடக்கூடாது என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய கட்டளை விளக்கி பேசுகின்றார்கள். முதர் என்ற கோத்திரத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் குறிப்பிட்டு கூறினார்கள் என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு முன்பிருந்த காலத்தில் அறியாமையினுடைய காலம், இஸ்லாம் சரியான முறையில் வளர்ச்சி பெறவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், அதற்கு பிறகு இஸ்லாம் வளர்ச்சி அடைந்தது, எல்லாரும் தெளிவு பெற்றார்கள். இஸ்லாம் தெளிவான முறையில் வளர்ச்சி அடைவதற்கு முன்பு ஜாஹிலியாவினுடைய காலம் என்று குறிப்பிடுவார்கள். அறியாமையினுடைய காலம், மக்கள் எல்லாம் மூட பழக்கங்களிலும் மூட நம்பிக்கைகளும் அதிகமாக ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த காலம். அல்லாஹ் தஆலாவினுடைய கட்டளை, ரஜப் மாதத்தில் போர் செய்யக்கூடாது, ஹராமான விஷயங்கள் ஈடுபடக்கூடாது. ஆனால் அரபகத்தினுடைய பெரும்பாலான கோத்திரங்களும் குடும்பத்தார்களும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ரஜபினுடைய மாதத்தை தங்களுக்கு ஏற்றாற் போல் அதனை முன்பும் பின்புமாக மாற்றிக்கொள்வார்கள். ஒரு மாதத்தை அடுத்த மாதம் அல்ல ரஜப் மாதம், இந்த மாதம் என்று அவர்களுக்கு உதாரணமாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அடுத்த மாதம் அவர்கள் போர் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது ரஜபினுடைய மாதமாக இருந்தால் அவர்கள் என்ன ஆக்குவார்கள் என்று சொன்னால், ரஜபினுடைய மாதத்தை இந்த மாதமாக கணக்கிட்டுக் கொண்டு அடுத்த மாதத்தில் போர் செய்வதற்கு தயாராகி விடுவார்கள். அவர்களுடைய சுய லாபத்திற்காகவும் சுய நோக்கத்திற்காகவும் மாதங்களுடைய சுழற்சியை மாற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள் அன்றைய அரபுகள். ஆனால் முதர் என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தார்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் அல்லாஹு தாலா எப்படி ஏற்படுத்தினானோ, எப்படி இறைவன் படைத்தானோ அதே போன்று இருக்க வேண்டும், அதில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த முதர் என்ற கோத்திரத்தினார் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. அதற்காகத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதர் கோத்திரத்தினுடைய ரஜப் மாதம் என்று புகாரினுடைய ஹதீஸிலே அந்த வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக ரஜப் மாதம் குறித்து நிறைய செய்திகள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றினுடைய பின்னணியில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய செய்திகள் ரஜப் மாதத்தை குறித்து அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்கின்றார்கள். இந்த ரஜபினுடைய மாதத்தை நாம் எப்படி கணக்கில் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எப்படி வழங்க வேண்டும் என்று சொன்னால், ரஜபை தொடர்ந்து ஷஅபானுல் முஅஸ்ஸம், ரமலானுல் முபாரக் மாதம் வரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ரஜபினுடைய மாதத்தை ரமலான் மாதத்தில் நாம் என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அதற்கு ஒரு முன் தயாரிப்பாக, முன்னேற்பாடாக, முன்னெச்சரிக்கையாக பழக வேண்டும், அமைத்துக் கொள்ள வேண்டும். ரமலானுடைய காலகட்டத்தில் நாம் என்னென்னவெல்லாம் அமல்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு முன் திட்டமிடலாக ரஜபனுடைய மாதத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ரஜபனுடைய மாதத்தில் அதிக அதிகமான சிறப்புகள் இருக்கின்றது. வரலாற்று பின்னணியில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய சம்பவங்கள், நிறைய விஷயங்கள் ரஜபினுடைய மாதத்தில் நடந்திருக்கின்றது. அல்லாஹு தஆலா எப்படி சிலவற்றை சிலதை விட மேம்படுத்தி வைத்திருக்கின்றானோ, உதாரணமாக மனிதர்களாகிய நம்மிடத்திலே சிலரை சிலரை விட அல்லாஹு தஆலா மேம்படுத்தி வைத்திருக்கின்றார். சாதாரண மனிதர்களை காட்டிலும் நபிமார்கள் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். நபிமார்களும் அல்லாஹு தஆலாவால் படைக்கப்பட்ட மனிதர்கள் தான், அவர்கள் மலக்குகள் கிடையாது. ஆனால் நம்மை போன்ற சாதாரணமான மனிதர்கள் கிடையாது. பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட மஅசூம் என்று கூறப்படக்கூடிய பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் தான் நபிமார்கள். அவர்களும் மனிதர்கள் தான், நம்மை போன்ற மனிதர்கள் அல்ல. எப்படி ஒரு சில மனிதர்களை விட சில மனிதர்கள் அல்லாஹ் தஆலா மேம்படுத்தி வைத்திருக்கின்றானோ, அதே போன்று அதே நபிமார்களுடைய அதே கணக்கில் நபிமார்களிலும் சில நபிமார்கள் அல்லாஹ் தஆலா மேம்படுத்தி வைத்திருக்கின்றார். ரசூல்மார்கள் என்று நாம் கேள்விப்படுகின்றோமே, ரசூல்மார்கள் நபிமார்களை விட சிறந்தவர்களாக, மேம்பட்டவர்களாக அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். அதே போன்று இடங்களை நாம் ஒப்பிடுகின்ற பொழுதும் ஒரு இடத்தை காட்டிலும் சிறந்த இடமாக அல்லாஹ் தஆலா நிறைய இடங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். சாதாரணமான எல்லா பள்ளிவாசல்களும் சிறந்த பள்ளிகள் தான். ஆனால் சில பள்ளிவாசல்களை விட சில பள்ளிவாசல்கள் அல்லாஹ் தஆலா மேம்படுத்தியதாக, சிறப்பிற்குரியதாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றார். மஸ்ஜிது நபவினுடைய விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இங்கு நாம் தொழக்கூடிய தொழுகைகளுக்கு குறிப்பிட்ட சில நன்மைகள் வழங்கப்படுவது போன்று மஸ்ஜிது நபவி, பைத்துல் முக்கத்தஸ் போன்ற மஸ்ஜிதுகளில் நாம் தொழுகின்ற நன்மை இரட்டிப்பாக பன்மடங்காக அல்லாஹ் தஆலா கொடுப்பான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று காலங்களிலும் மாதங்களிலும் ஒவ்வொன்றை விட ஒவ்வொன்றை அல்லாஹ் தஆலா சிறப்புப்படுத்தி பேசியிருக்கின்றார். வாரங்களுடைய நாட்களில் ஒட்டுமொத்த வாரத்தினுடைய அனைத்து நாட்களுக்கும் தலைவனாக ஜுமாவினுடைய நாட்கள் இருக்கின்றது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அதே போன்று மாதங்களில் 12 மாதங்கள் எப்படி இருக்கின்றதோ, கிறிஸ்தவர்களுடைய அந்த ஆங்கில காலண்டர் கிடையாது.
இஸ்லாமியர்கள் கணக்கு செய்யக்கூடிய முஹர்ரமில் தொடங்கி துல் ஹிஜ்ஜாவில் முடியக்கூடிய அந்த காலண்டர், அந்த நாட்காட்டி, இந்த 4 மாதங்கள் சிறந்த மாதமாக இருக்கின்றது. ரஜபினுடைய மாதம் மிகவும் சிறப்பிற்குரிய மாதமாக இருக்கின்றது. நாம் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய மாதம், இன்று என்ன மாதமோ அதே மாதம் தான் ரஜபினுடைய மாதமாக இருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு குறித்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். வரலாற்றினுடைய பின்னணியில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ரஜப் மாதத்தில் அதிக அதிகமான பெரும் பெரும் சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. சஹாபாக்களுடைய ஹிஜ்ரத், முதல் முதலாக ஹிஜ்ரத் செய்தார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதலின் பேரில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய மனைவியார் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களோடு சில சஹாபாக்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி பட்டம் பெற்ற 5ஆம் ஆண்டு முஸ்லிக்கீன்களுடைய இணை வைப்பாளர்களுடைய தொல்லைகள் அதிகமாக இருந்த அந்த காலம், அதிகமான முறையில் தொழுவ முடியவில்லை, சரியான முறையில் தொழ முடியவில்லை, குர்ஆன் ஓத முடியவில்லை, அமல்கள் செய்ய முடியவில்லை, எதுவும் செய்ய முடியாமல் முஷ்ரிக்கீன்கள் இஸ்லாமியர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள், நீங்க இந்த ஊரிலே இருந்தால், இந்த நாட்டிலே இருந்தால் சரியான முறையில் உங்களுடைய இபாதத்துகளை செய்ய முடியாது, ஆகவே நீங்கள் ஹபஷாவுக்கு, அபிசீனியாவுக்கு நீங்கள் ஹிஜ்ரத் செய்து விடுங்கள், அங்கு ஒரு மன்னர் இருக்கின்றார், அவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். ஒரு நீண்ட நெடிய வரலாறு, சுருக்கமாக முடித்துக் கொள்வோம். நீண்ட நெடிய வரலாறு. ஹபஷாவின் இஸ்லாமிய வரலாற்றில் முதல் முதலாக ஹிஜ்ரத் செய்தது சஹாபாக்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். முஷ்ரிக்கீன்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டல் படி நஜ்ஜாஷி என்று சொல்லப்படக்கூடிய அந்த மன்னர், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மன்னரை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது இப்படி கூறுகின்றார்கள், இன்ன ஃபீஹா மலிகுன் லா யுத்லமு ஃபீஹி அலைஹி. அந்த ஊரிலே ஒரு அரசன் இருக்கின்றார், அவரிடத்திலே அநியாயம் யாருக்கும் செய்யப்படாது, அந்த நபர் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார் என்று வழி கூறி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய குறிப்பிட்ட கூட்டத்தாரை அனுப்பி வைக்கின்றார்கள். அனுப்பி வைத்து விட்ட பிறகு மதீனாவிலிருந்து வதந்தி பரவுகின்றது, முஷ்ரிக்கீன்களுடைய தொல்லைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது என்று. அதை கேட்டுவிட்ட சில சஹாபாக்கள் அங்கிருந்து இங்கு வந்து விட்டார்கள். ஆனால் அது வதந்தியாக இருந்தது. பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் கைபரனுடைய யுத்த காலகட்டத்திலே சஹாபாக்கள் அங்கிருந்து வந்தார்கள். ஏறத்தாழ ஒரு 10-12 ஆண்டுகள் கழித்து ஹிஜ்ரத் செய்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதலுடைய அடிப்படையில் அவர்கள் இங்கு வந்தார்கள் என்று வரலாற்றினுடைய குறிப்பிலே நாம் பார்க்கின்றோம். இந்த சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்த அந்த மாதம் நாம் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரஜபினுடைய மாதம். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்ற மாதமும், மிஅராஜுக்கு சென்று நமக்காக தொழுகையை வாங்கி வந்தார்கள் அல்லவா, நாம் தொழுகின்றோம் அல்லவா, 50 நேர தொழுகைகளை சுருக்கி ஐவேளை தொழுகைகளாக ஆக்கி கொண்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நிகழ்வு நடைபெற்றது.
மண்ணுலகிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலகிற்கு சென்று இறைவனை சந்தித்து நமக்காக தொழுகை வாங்கி வந்தார்கள் அல்லவா? அது நடைபெற்றதும் நாம் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரஜபினுடைய மாதம். எல்லாம் நீண்ட நீண்ட வரலாறு, சுருக்கமாய் நாம் முடித்துக் கொள்வோம். அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவர்கள் கலந்து கொண்ட இறுதியான போர் தபூக் யுத்தம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுத்தத்தை இப்படியும் குறிப்பிடுவார்கள், கஸ்வத்துல் உஸ்ரா என்று கூறுவார்கள். மிகவும் கடினமான கஷ்டமான யுத்தம், போர். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த யுத்த நேரத்திலே சஹாபாக்களிடத்திலே போதுமான பொருளாதாரம் இல்லை, போராடுவதற்கான போர் செய்வதற்கான போதுமான பொருள்கள் அவர்களிடத்திலே இல்லை. பொருளாதார ரீதியாக அவர்கள் பின்தங்கியவர்களாக இருந்தார்கள். மிகவும் கஷ்டமான யுத்தம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்நாள்களில் கலந்து கொண்ட இறுதி யுத்தம் என்று கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், யார் யார் இடத்திலெல்லாம் பொருட்கள் இருக்கின்றதோ, செல்வங்கள் இருக்கின்றதோ உதவி செய்யுங்கள் என்று கேட்கின்ற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முற்படுகின்றார்கள். தம்முடைய ஒட்டுமொத்த செல்வங்களில் 3/2 பங்கை போருக்காக அவர்கள் நியமனம் செய்து போரினுடைய விஷயத்திற்காக பயன்படுத்துவதற்கு அவர்களுடைய சொத்தை எழுதி வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிகவும் நெருங்கிய நண்பர், அவர்களுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் எடுத்துவிட்டு ஒண்ணு கூட வைக்கவில்லை வீட்டிலே. வெறுமனே வீட்டிலே அவர்கள் கூறுகின்றார்கள், வீட்டிலே நான் அல்லாஹும் ரசூலை மட்டும் தான் விட்டு வைத்திருக்கின்றேன், மற்ற எல்லா பொருட்களையும் நான் எடுத்து விட்டு விட்டேன் என்று கூறுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய செல்வங்கள் மிகவும் அதிகமாக செல்வத்தை வைத்திருந்தார்கள். பாதி செல்வங்களை வீட்டிலே வைத்துவிட்டு மீதி செல்வங்களை போருக்காக, போர் பயன்பாட்டிற்காக கொண்டு வந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், மிகவும் ஒரு பிரபலமான வரலாறு, நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், மா ஹல்லஃப்த யா அபா பக்கர். முதலாவதாக அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள். பொதுவாக சஹாபாக்களுக்கு மத்தியில் குறிப்பாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அமல்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் ஆரோக்கியமான அதிகமான போட்டிகள் இருந்தது. நாம் கேள்விப்படுவது ஒன்று, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு குகையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எதிரிகள் தாக்க வருகின்ற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பாதுகாப்புக்காக இருந்தார்கள் என்று கேள்விப்படுகின்றோம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அணுகி கேட்கின்றார்கள், நான் இதுவரை என்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்த அனைத்து அமலுடைய நன்மைகளும் உங்களுக்கு நான் தந்து விடுகின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு நீங்கள் அந்த குகையிலே இருந்தீர்களே, அதற்கு எவ்வளவு நன்மை கிடைத்ததோ அந்த நன்மையை மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்கள் என்று கூறினார்கள். அவர்களுக்கு மத்தியில் அதிக அதிகமான ஆரோக்கியமான போட்டிகள் இருந்தது. இதை தொடர்ந்து இன்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு ஒட்டுமொத்த பொருளையும் எடுத்து வைத்து விட்ட பிறகும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாதி பொருளை தான் வைத்தார்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கொண்டு வந்த பொருளை விட அதிகமான பொருளாக இருந்தது. அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள் மனதிலே, இன்று நான் அபூபக்கரை வென்று விடுவேன் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள். இதை விளங்கிக் கொண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் வின் பண்ண வேணும், ஜெயிக்கணுன்றதற்காக என்ன சொன்னாங்க? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் தெளிவாக விளங்க வேண்டும். நீங்க என்ன எடுத்து வந்தீங்கள் என்று கேட்கல, போரினுடைய உதவிக்காக நீங்கள் எவ்வளவு கொண்டு வந்தீர்கள் என்று கேட்கவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், எவ்வளவு வீட்டில் விட்டுட்டு வந்தீங்க என்று. உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், பாதி பொருட்கள் நான் எடுத்து வந்துட்டேன், மீதி பொருள் நான் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், தரக்து ஃபி பைத்தி இல்லா யா ரசூலல்லாஹ் வ அல்லாஹ் என்று கூறுகின்றார்கள். அல்லாஹ்வையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் என்னுடைய வீட்டிலே நான் வைத்து விட்டு வந்தேன், மற்ற எல்லா பொருளும் நான் இங்கே எடுத்துட்டு வந்து வைத்து விட்டேன். இந்த வரலாறு எல்லாம் நீண்ட நெடிய வரலாறு. அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது யர்மூக் யுத்தம். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை தாங்குகின்றார்கள். ஒரு வாலிபனாக இருந்து அவர்கள் தலைமை தாங்கி அந்த போரை கையாளுகின்றார்கள். எதிரிகளுடைய கூட்டமோ அதிகம், சஹாபாக்களும் குறிப்பாக குறிப்பிட்ட சில எண்ணிக்கையில் தான் இருக்கின்றார்கள். போர் முனைப்படுகின்றார்கள். இறுதி போரில் வெற்றி இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக அமைகின்றது. எப்படி சாதகமாக அமைகிறது என்று சொன்னால், சிரியா மட்டுமல்லாமல் அதை சுற்றி இருக்கக்கூடிய வடகிழக்கினுடைய மத்திய அனைத்து நாடுகளும் இஸ்லாம் பரவியது. உலகத்தினுடைய ஒட்டுமொத்த வரைபடமே மாறிவிட்டது அந்த போரின் காரணமாக. அது நடைபெற்றதும் இந்த ரஜபினுடைய மாதம். நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டே செல்லலாம், எல்லாம் நீண்ட நெடிய வரலாறுகள். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றார்கள். சிலுவை யுத்தங்கள், ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு நடைபெற்ற சிலுவை யுத்தங்கள். பைத்துல் முகத்தஸை கைப்பற்ற வேண்டும், கிறிஸ்தவர்கள் நசராணிகள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பைத்துல் முகத்தஸை கைப்பற்ற வேண்டும் என்று ஏறத்தாழ 200 ஆண்டுகள் நடைபெற்ற இந்த சிலுவை யுத்தங்களில் குறிப்பிட்ட சில ஆண்டுகளாக இஸ்லாமிய ஆளுமைகள் தலைமை தாங்கி அந்த போர்களை முடித்துக் கொண்டார்கள், முடித்து கொடுத்தார்கள். இறுதியாக சுல்தான் சலாவுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எதிரிகளை வீழ்த்தி இந்த இஸ்லாமிய அடையாளமாக கருதப்படக்கூடிய பைத்துல் முகத்தஸை வென்றெடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தார்கள். ஏறத்தாழ 83 ஆண்டுகள் பைத்துல் முகத்தஸிலே எந்த ஒரு தொழுகையும் நடைபெறவில்லை, எந்த ஒரு பாங்கும் நடைபெறவில்லை, எந்த ஒரு சிறிய அமலும் நடைபெறவில்லை. அவர்கள் அந்த பைத்துல் முகத்தஸை மீட்டு இஸ்லாமியர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கியது அந்த நாள் ரஜபினுடைய பிறை 27. எந்த நாட்களில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜை மேற்கொண்டார்களோ அதே நாளில் தான் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து நாம் நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டே செல்லலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ரஜபினுடைய மாதத்தில் நாம் என்னென்னவெல்லாம் அமல்கள் செய்ய வேண்டும், நம்முடைய அமல்களுடைய அட்டவணையை நாம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பேச இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நாம் எதை பேசினோமோ எதை கற்றுக்கொண்டோமோ அதை அதிக அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நாம் அனைவரும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.